ஒருத்தர் மருத்துவமனைக்குள்ள நுழைஞ்சாரு. அங்க பதட்டத்தோட ஒரு நர்ஸ் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. இவர் நுழைஞ்சதும், வாங்க சார், இவ்வளவு லேட்டா வந்திருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா கூட்டிட்டு போய் ஒரு ரூமுக்குள்ள கொண்டு விட்டாங்க. அந்த மருத்துவமனை அறைக்குள்ள ஒரு பெரியவர் ரொம்ப தளர்வா சோர்வா படுத்திருந்தாரு. நர்ஸ் அவரை பார்த்து, ஐயா உங்க பையன் வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அவர் தன்னுடைய கண்களை சுருக்கி பார்த்தாரு. பையன் வந்துட்டானேங்கிற சந்தோஷம் அவர் முகத்துல தெரிஞ்சது. பெரியவர் தன்னுடைய கைய நீட்டினாரு. பையனும் அவர் கைய பிடிக்க பெரியவர் இறுக்கமா பிடிச்சுக்கிட்டாரு. இவர் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அவர் கட்டில் பக்கத்துல உட்கார்ந்தாரு. பெரியவர் தலைய கோதி விட்டுட்டே, அப்பா நான் வந்துட்டேன்பா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உங்க பக்கத்துல எப்பவும் இருப்பேன், நீங்க தெம்பா இருக்கணும், தைரியமா இருங்கன்னு ஆறுதலா வார்த்தைகளை சொல்ல சொல்ல பெரியவர் முகத்துல ஒரு திருப்தி தெரிஞ்சது. ஆனா பெரியவரால ஒன்னும் பேச முடியல. இப்படியே அந்த இரவு கழிஞ்சது. காலையில அந்த பெரியவர் இறந்துட்டாரு. அவர் இறந்ததை உறுதிப்படுத்திய நர்ஸ் அவர் பையனை பார்த்து, சார் உங்க அப்பா இறந்துட்டாரேன்னு கவலைப்படாதீங்க, எல்லார் வாழ்க்கையிலயும் இது நடக்கிறது தானே, தைரியமா இருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அவர், அவர் என் அப்பாவே இல்ல, நான் டாக்டரை பார்க்க தான் வந்தேன், நீங்க என்னை அவசரமா கூட்டிட்டு போயிட்டீங்கன்னு சொன்னாரு. உடனே நர்ஸ், ஏன் சார் இதை நீங்க நேத்தே சொல்லலன்னு ஆச்சரியத்தோட கேட்டாங்க. அதுக்கு அவர், அந்த பெரியவரை பார்த்த உடனே மகனுக்காக ஏங்குன ஒரு தந்தைய பார்த்தேன். உடனே அவருக்கு மகனாவே இருக்கணும்னு முடிவு செஞ்சேன். எனக்கு இந்த ஒரு இரவு ஒரு பெரிய விஷயம் இல்ல, ஆனா அவருக்கு அது எவ்வளவு திருப்திய கொடுத்திருக்கும்னு சொன்னாரு. இந்த மாதிரி நாம நம்முடைய வாழ்க்கையில செலவழிக்கிற மிக குறைந்த நேரம் மத்தவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் திருப்தியையும் கொடுக்கலாம். தேவையில இருக்கும் யாருக்காவது நாம கொஞ்சம் நேரத்தை கொடுக்கலாமே, அது அவங்களுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்குமே. அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரையொருவர் கவனிக்க வேண்டும்னு வேதாகமமும் நமக்கு அறிவுறுத்துது.